வணக்கம் வாழ்க வளமுடன் கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பான விசேஷமான ஒரு மாதம் தான் சொல்லணும் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் மட்டுமல்ல ஐயப்பனுக்கும் உகந்த விசேஷமான மாதம்தான் மாலை போடுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகையில் அவ்வளோ ஒரு விசேஷமான காலம் காவிரியில் நீராடுறது அவ்வளோ ஒரு விசேஷம் ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கும் இந்த காவிரியில் நீராடுவது எது எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம்தான் கார்த்திகை பரணி தீபம் பஞ்சத்திர தீபம் எல்லாமே இந்த கார்த்திகையில் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பயிற்சி அடைகிறார் குரு வந்து வக்ர பயிற்சி அடைகிறார் அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு இருபத்தி ஐந்து மாலை குரு வந்து மிதினத்தில் இருந்து கடகத்துக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு அவர் வந்து என்ன ஆகிறார்னா கடகத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறார் மிக விசேஷமான காலம் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் ஓம்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க பிரணவ மந்திரம் அது உருவானது பார்த்திங்கன்னா இந்த விசாக தான் விசாக நட்சத்திரத்தில் உருவானது தான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம் நம்ம சொல்கிறோம் இல்லை ஓம் முருகப்பெருமானை போற்றி ஓம் காளிகம்மா காளிகாம்பா தேவியை போற்றி ஓம் ஸ்ரீம் முத்துமாதிரியை பற்றி எவ்வளோ மந்திரங்கள் சொன்னாலும் அந்த மோம் ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானது இந்த விசாக மந் விசாக நட்சத்திரத்தில் தான் இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா கைசிக ஏகாதேசி கைசிக ஏகாதேசி கார்த்திகையில் வரக்கூடிய ஏகாதேசி மிக சிறப்பு பெருமாளை வழிபடும் பொழுது என்ன வரம் வேண்டுமோ என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும் இந்த கார்த்திகையில் வரக்கூடிய கைசிக ஏகாதசி அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஏகாதசி என்று பெருமாளை வழிபடும் போது மிக சிறப்பை தரும் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பரணி நட்சத்திரம் பரணி தெய்வம் திரு அண்ணாமலையில் பார்த்திங்கன்னா திரு கார்த்திகை தெய்வம் அன்று ஏற்றுவாங்க வீட்டிலையும் ஏற்றுவது மிக சிறப்பு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு குத்து விளக்கை வந்து தெருவில் ஏற்றி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் நான் வண்டியில் போகும்போது அந்த கார்த்திகை தீபத்தை அன்றைக்கி பார்த்தோம்னா ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா குத்து விளக்கு இருக்கும் குத்து விளக்கு வீட்டில் தான் இருக்கணும் ரோட்டுக்கு வரக்கூடாது புரியுதுங்களா வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு தான் குத்து விளக்கு இருக்கணும் தீபம் அகல் தீபத்தை ஏற்றுங்க பஞ்ச பூதங்களினுடைய தத்துவத்தை விளக்கக்கூடியது எது அப்படின்னா அகல் தீபம் தான் அந்த அகல் தீபத்தை ஏற்றும்போது அந்த பஞ்ச பூதங்களினுடைய தெய்வீக ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா பஞ்சாத்திர தீபம் இந்த மூன்று நாட்களிலும் பார்த்திங்கன்னா அதாவது மூணாந்தேதி நாலாந்தேதி அஞ்சாந்தேதி அதாவது நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வாய தீபம் அஞ்சாம்தேதி இப்போ அஞ்சாட்சிர தீபம் இந்த மூன்று நாட்களிலுமே வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை தான் நம்ம சொல்கிறோம் அஸ்வினி பரணீர அஸ்வினி பரணின்னுக்கிற கார்த்திகைன்னு சொல்கிறோம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை தான் முதலில் உருவான நட்சத்திரம் ஆக்சுவலாக பார்த்தோன்னா அஸ்வினிலாம் கிடையாது கார்த்திகை தான் முதல்ல உருவான நட்சத்திரம் நம்ம அந்த பலனுக்காக இந்த மேஷத்தில் வர்றதுனால அஸ்வினி பரணின்னு நம்ம சொ சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் விஷயமே நிறையா பேர் சொல்லுவாங்க கார்த்திகை தான் முதல் நட்சத்திரம் அப்படி இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டு சூரியனுடைய நட்சத்திரம் அதாவது பார்த்திங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை தான் மேஷத்தில் நம்ம வரதொட்டு அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிக்கிறோம் அவ்வளோதான் சூரியனுடைய நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம் சரி இப்போ வந்து பலனை நம்ம பார்ப்போம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இந்த கடகராசியில் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா புனர் பூசம் குருவுடைய நட்சத்திரம் பூசம் சனி பகவானுடையது ஆயுள்யம் பார்த்திங்கன்னா புதனுடையது இரண்டு குருமார்களும் ஒரு நீதிமான் உடைய ராசி பார்த்தீங்கன்னா இந்த தான் இந்த அதுவும் இந்த கடக ராசி ஆயில்ய நட்சத்திரக்காரர்களும் மிக கவனமாக இருக்கணுங்க இந்த பொதுவாகவே இந்த வருஷம் மிக கவனமாக இருக்கிறது நல்லது குறிப்பாக அந்த அரசியல் பிரமுகர்கள் தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத வார்த்தைகள் விட்டிங்கன்னா மாட்டிப்பீங்க மாட்டிக்கின்னு தப்பிக்க முடியாது அசிங்க அவமானத்தையும் கொடுத்துரும் நிறையா பேர் வார்த்தைகளால் பிரச்சனைகளும் சந்திச்சுக்கிட்டு வராங்க தேவையில்லாத விஷயங்கள் அசிங்க அவமானத்தையும் தந்துடும் அதாவது ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி பிறந்த ராசி இல்லையா கடகம் மிக அற்புதமானது கடகராசி பாருங்க தைப்பூசம் சொல்கிறோம் கா புனர்பூச நட்சத்திரம் இந்த குருவுடைய நட்சத்திரம் நிறைய நல்ல ஒரு அற்புதமான ராசி இந்த கடகராசி வாய் நிதானம் மிக தேவை அதுவும் குறிப்பாக இந்த ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு மற்றவர்களுடைய சொல் பேச்சை என்னைக்கு கேட்டு நீங்கள் நடக்கிறீங்களோ உங்களுடைய சுய புத்தியை நீங்கள் இழந்துடுவீங்க மற்றவர்களுடைய அனுபவ சா அனுபவம் இல்லாத ஒருவர் வந்து உங்களுக்கு அட்வைஸ் செய்யும்பொழுது நிச்சயமாக உங்களுடைய அந்த மனக்குழப்பங்கள் அதிகமாகி எதை செய்யணுமோ அதை செய்ய முடியாமல் போயிடும் அவ பெயரும் தந்துடும் அசிங்க அவமானமும் தந்துவிடும் ஒரு நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு தேவையில்லாத பேச்சுக்களை பேசிக்கிட்டு தேவையில்லாத ம கூடா நட்பு கேடு தரும் என்பதை போல் ஒரு பார்த்திங்கன்னா அட்வைஸ் பண்ணக்கூடியவர்கள் கரெக்டாக அதுக்குரிய ஆளுமை மிக்கவராக இருக்கணும் அதற்குரிய அர்த்தம் திருத்தமாக இருக்கணும் தே அனுபவசாலியாக இருக்கணும் அனுபவம் நிறைந்த மனிதர்களாக இருக்கணும் பொதுவாக அவங்களுடைய அட்வைஸே கேட்டுக்கிட்டு நடந்துக்கலாம் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அனுபவம் இல்லாதவர்கள் கொடுக்கக்கூடிய உங்களை அனுபவம் இல்லாதவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அட்வைஸ் வந்து உங்களுக்கு மனக்குழப்பமும் பார்த்திங்கன்னா புத்தி பேதலைக்க விட்டு அசிங்க அவமானத்தை கொடுத்து விடும் பொதுவாக உங்கள் ராசியிலே வந்திருக்கிறார் குரு உங்கள் ராசிக்கு வெளியே வரக்கூடிய குரு பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல பார்த்திங்கன்னா கேது பகவானும் இருக்கின்றாரே உங்கள் கடகத்தில் வந்து ராசிக்கு ரெண்டில் கேது பகவான் இருக்கின்றார் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா துலாம் இருக்கின்றார் விருச்சிகத்தில் சூரியன் புதன் சபை ஆட்சி பலமாக இருக்கின்றார் கு கும்பத்தில் வந்து ராகு மீனத்தில் சனி பகவான் அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் நிதானம் தேவை தேவையில்லாத பிரச்சனைகள் வரும் பம்பு வழக்குகள் வருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு கூடா நட்பு கேடு தரும் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அரசு பிரமுகர்கள் தேவையில்லாத விஷயங்கள் தலையிட வேண்டாம் நல்ல வேலை செஞ்சாலே போதும் கைவூட்டல்லாம் இருந்துன்னா மாட்டியும் விட்டுருவார் ஃபைனும் கட்டுற மாதிரி அசிங்க அவமானத்தையும் கொடுத்துடுவார் அதே போல் பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளோட அரவணைப்பு அவசியம் அவங்களுடைய கஷ்டமாக தான் இருக்கும் வேறு வழி கிடையாது கொஞ்சம் பொறுத்து நடந்து போனாலே போதும் இந்த மாதம் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா மன நிம்மதியில் ம முக்கியத்துவம் கொடுங்க குடும்பத்தில் பார்த்திங்கன்னா உறுப்பினர்கள் அனுசரித்து போங்க பிள்ளைகளும் மனைவியும் சரி பெற்றவங்களை அனுசரித்து போனாலே போதும் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் இந்த கடகராசியில் ஒரு அற்புதம் என்ன அப்படின்னா இந்த மாதத்தில் உங்கள் நீதி நேர்மையுடன் உங்களுடைய வேலையை செய்தாலே போதும் நல்ல பேர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் வாய் நிதானம் தேவை தாங்க இவங்களுக்கு எல்லா நிதானத்தையும் கற்றுக் கொடுத்துருப்பார் ஏற்கனவே அவங்க கற்றுக்கிட்டாங்க கடகராசிக்காரங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த வாய் வ வாயால் வந்து இப்போ கெட்டவங்களும் உண்டு தேவையில்லாத விஷயங்களை தலையிட்டு அசிங்க அவமானப்பட்டவங்களும் உண்டு எது இதற்கு முன் இனிமேல் தான் அவர்களுக்கு இந்த கடகத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வாழ்க்கைன்னா என்னான்னு ஏற்கனவே கற்றுக் கொடுத்துட்ருப்பார் உங்கள் ராஜசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்திருக்கின்ற குரு இனிமேல் பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்தாலே போதும் மதிப்பு மரியாதை இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு சேர்க்கை நல்ல பலனை தரும் கூட்டு சேர்க்கையில் நல்ல ஒரு பலனை தரும் அந்த கூட்டு சேர்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆளுமை மிக்க கூட்டு சேர்க்கையாக இருந்தால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை தந்துடும் தேவையில்லாத கூட்டி சேர்க்கை பண்ணினீங்கன்னா எந்த அளவிற்கு இழப்பீடுகளும் தந்துடும் இதை வந்து குடும்பத்துக்கும் எடுத்துக்கலாம் அரசியல் பிரமுகர்களுக்கும் எடுத்துக்கலாம் நிதானம் வேணும் உங்களுடைய பொறுமை நிதானம் இதை கடைபிடிச்சுட்டாலே போதும் ஒரு விஷயம் என்ன பரிகாரம் என்னென்னு எல்லாரையுமே புகழ்ந்து பேசுங்க இதுதான் பரிகாரம் கெட்டவனும் தெரியும்தான் உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க ரோட்டில் ஒரு நாய் கூட அன்புக்கு அடிமையாகுதுங்க ஒரு ஜீவனுக்கே வந்து அன்புக்கு அடிமையாகுது கள்ள தூக்கி ஆச்சு அது குலைக்கும் அதே வந்து பார்த்திங்கன்னா அது அன்பாக நீங்கள் இதுப்போ ஆரவணிச்சு பாருங்கள் ஒரு நாய்க்கே வந்து தன்மானம் தேவைப்படுது என்னும்போது மனிதர்களுக்கு எப்படிப்பட்டது அதனால் எல்லோருமே புகழ்ந்து பேசுங்கள் எல்லோருமே அனுசரித்து போங்க எல்லாரோடையும் ஒரு பார்த்தீங்கன்னா சமத்துவமாக செயல்பட்டாலே போதும் உங்களுடைய வேலையை நீங்கள் கடைபிடிங்க வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்